ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா எப்படி இருக்குது என்னோடய ரோசஸ் எல்லாமே. ஸோ தொடர்ந்து காலையிலேருந்து விடாமல் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ தான் லேசாக விட்டுருக்கு, இன்னும் ட்ரிஸ்லிங் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்கள் எல்லா இடத்துலையும் மழை இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ஸோ டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாகவே மழை இருக்குது. ஸோ திருச்சியில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹார்ஷாக இல்லை, ஓரளவுக்கு தான் மழை, கொஞ்சம் ட்ரிஸ்லிங் தான் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, அந்த கொக்கோபீட்டில் நிறைய இஷ்யூஸ் வருது அப்படின்னு சொல்கிறாங்களே, எனக்கும் 2 செடி டைபேக் ஆயிருச்சு, கொக்கோபீட்டில் ஏன் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வருதுன்னு கூட நேற்று கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் காலையில் சொல்லியிருந்தேன், அந்த பழைய வீடியோவை பாருங்கள். ஸோ அதில் சொல்லியிருப்பேன் டீட்டெயில்டாக கொக்கோபீட்டை எப்படி வாஷ் பண்ணணும், ஸோ என்ன மாதிரி கொக்கோபீட் வாங்கணும், எல்லாமே டீட்டெயில்டாக ஒரு கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காத நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். ஸோ கொக்கோபீட்டை எப்படியெல்லாம் வாஷ் பண்ணணுங்கிறத. ஸோ இன்னொன்று, இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, நான் ஒரு 15 செடி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து உங்கள் சேனலை பார்த்துட்டு செடி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுக்கணுன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நான் சொன்னேன், எப்படி நீங்கள் என்ன மீடியாவில் வச்சுருக்கீங்க, என்ன பாட் பண்ணீங்க. ஸோ அவங்க சொன்னது ரெட் சாயிலு, கம்போஸ்ட்டு, ஆட்டு உரம் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க மண் கலவை ஃபஸ்ட்டு பார்க்கணும். செம்மண்ணை நிறையா சாயில் மிக்ஸ் சொல்லியிருக்கேன் என்னோடய சேனலில். நீங்கள் அந்த சாயில் மிக்ஸில் ஆட்டு உரம் கொடுத்துருக்கீங்க, கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கும் போன் மீலும் மிக்ஸ் பண்ணி செடியை வைக்கணும்ப்பா. ஸோ ஒருவேளை வேப்பம் புண்ணாக்கு போன் மீல் கொடுக்கலன்னா இப்போ கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூனு போன் மீல் கண்டிப்பாக செடிக்கு கொடுக்கணும், வேப்பம் புண்ணாக்கும் கண்டிப்பாக செடிக்கு கொடுக்கணும். நீங்கள் பாட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த செடிக்கு வந்து ஹியூமிக் தான் கொடுக்கணும். ஸோ நம்ம சேனலில் நிறைய சொல்லியிருக்கேன், ஹியூமிக் வந்து வேர் வளர்ச்சிக்கு 1 ml 1 litre தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிக்கு எவ்வளோ வேணுமே அதை கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேர் தான் வளரணும். எவ்வளோக்கு எவ்வளோ வேர் வளருதோ செடி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வளரும். ஸோ ஹியூமிக்கு கொடுக்கணும். மெயினாக ஹியூமிக் ஒன்று வேணும். ரெண்டாவது ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து செடிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்ப்ரே பண்ணணும். ஒருவேளை உங்கள்கிட்ட மைக்ரோ நியூட்ரியன்ட் இல்லைன்னா மீன் அமிலம் வச்சுருந்தீங்கன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை உங்கள் செடிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ அதுவும் வந்து ஃபுல்லாக மைக்ரோ நியூட்ரியன்ட் தான். ஸோ ஹியூமிக்கு கண்டிப்பாக வச்சுருக்கணும் ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டு. ஸோ மீன் அமிலம் இல்லைன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் வாங்கிக்கிறலாம், கடைகளில் கிடைக்கிது. வாங்கி நீங்கள் வாரத்துக்கு இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். அவ்வளோதான்ப்பா. நீங்கள் வந்து இப்போ 15 நாளைக்கு ஒரு தடவை கொஞ்சோண்டு போன் மீல் கொடுத்தா போதும். ஹியூமிக் வந்து உங்கள் செடிக்கு வேருக்கு ஊற்றி விட்டுறணும். பூச்சி மருந்து கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பூச்சி மருந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ நம்ம சேனலில் நிறைய சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து இன்செக்டிசைடு நிறைய இருக்குது. உங்களுக்கு எது கெம் வேணும்னாலும் சரி, எக்ஸோடஸு காஸ்ட்லியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீம் பேஸ்டு நிம்பிசைடுன்னு கிடைக்கிது. அந்த மாதிரி இன்செக்டிசைடெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ இந்த மழை காலத்தில் ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ அது வந்து ஆர்கானிக்காக உங்களுக்கு வேணும் அப்படின்னா ட்ரைகோடர்மா விரிடி இருக்குது. அதை வந்து நீங்கள் வேருக்கு ஊற்றி விடலாம், ஸ்ப்ரேயும் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த ட்ரைகோடர்மா வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு கெமிக்கல் ஃபங்கிசைடு சாஃப் அந்த மாதிரி லோக்கல் ஷாப்ஸ்லேயே கிடைக்கிது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஸோ நான் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணேன். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் இந்த மழையெல்லாம் இருக்கிறதுனால எந்த இஷ்யூஸ் வராது. இது ஒரு 21 நாளைக்கு வரைக்கும் இது தாக்கு பிடிக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த இலையில ஒரு கருப்பு கருப்பாக டாட்ஸு அந்த மாதிரி ஃபங்கஸ் எல்லாம் எதுவும் செடிக்கு வராது. செடி செடி வாட்டுக்கு அது வாட்டுக்கு வளரும் உங்களுக்கு. ஸோ செடிக்கு மெயினாக ஹியூமிக் கண்டிப்பாக வேணும், ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் கண்டிப்பாக வேணும், அப்புறம் ஒரு பூச்சி மருந்து கண்டிப்பாக வேணும், ஒரு ஃபங்கிசைடு, இந்த நாலும் கண்டிப்பாக வேணும் உங்கள் செடிக்கு. அப்புறம் நீங்கள் வீட்டில் இருக்கிற கம்போஸ்ட்டோ இல்லை ஆட்டு உரமோ ஏதாச்சும் ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி செடிக்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சோண்டு கொடுத்துடலாம். ஒரு 2 டீஸ்பூன் வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் செடி ஆட்டோமேட்டிக்காக நல்லா வளரும். ஸோ எந்த உரம் நான் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறீங்க, பூ சின்ன சின்னதாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் கொடுத்தா தான் பூவெல்லாம் பெருசாக வரும். எதுவுமே கொடுக்காம நம்ம அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா பூ பெருசாக வராது. ரெண்டாவது, வீட்டில் இருக்கிற அந்த அரிசி கழுவுனது, பருப்பு கழுவு இதெல்லாம் செடிக்கு தயவுசெய்து ஊற்றாதீங்க. அதெல்லாம் ஊற்றுனீங்கன்னா ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் நிறையா வந்துடும். அது உங்கள் காய்கறி செடிக்கு வேணால் கொடுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு 6 மாதம் காய்கறி செடி அந்த மாதிரி பலன் கொடுத்துட்டு போயிடும். ரோஸ் வந்து தாங்காது, சீக்கிரம் சென்சிட்டிவ், சீக்கிரம் வந்து ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வந்துடும். ஸோ ப்ராப்பராக ஒரு 4-5 ஐட்டம் வச்சுக்கணும். நேற்று கூட ஒரு 4 4 ஃபெர்டிலைசர்ஸ் சொல்லுங்கள் எங்களுக்கு அப்படின்னு நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டீங்க. ஒரு 4 4 சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மீன் அமிலம், ஒரு ஹியூமிக் ஆசிட். மீன் அமிலம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு மைக்ரோ நியூட்ரியண்ட்டை நீங்கள் ஒன்று வச்சுக்கிறலாம். அப்புறம் சாப்பாடை பொறுத்த வரைக்கும் ஆர்கானிக்காக நீங்கள் வளர்க்கணுன்னா உங்கள் கம்போஸ்ட் யூஸ் பண்ணலாம், போன் மீல் யூஸ் பண்ணலாம். வேப்பம் புண்ணாக்கு செடிக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் நீங்கள் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் செடி வாட்டுக்கு வளரும், எந்த இஷ்யூஸும் இருக்காது. ஸோ நான் வந்து கொக்கோபீட்டு இந்த மாதிரி மீடியாலெல்லாம் வேறு கழுவி குழந்தையிலேருந்து வளர்க்குறனால ஸோ மெத்தடே டிஃப்ரெண்ட்டு. ஸோ ஆன்லைன் ரோசஸ் வளர்க்குறவங்களுக்கு அது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை டெய்லி நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஆர்கானிக்காக சிம்பிளாக வளர்க்குறவங்களுக்கு இதுவே போதும். சேனலில் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் எப்படி ரெடி பண்ணணும்னு கூட கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். எப்படி கொடுக்கணும்னு கூட கொடுத்துருக்கேன். எப்சம் சால்ட்டு கூட நீங்கள் வந்து வச்சுக்கிறது ஈஸியாகவே கிடைக்குதும். வாரத்துக்கு ஒரு தடவை எப்சம் சால்ட் உங்கள் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இலையெல்லாம் நல்லா பசேர்னு இந்த மாதிரி இருக்கும். So thank you friends.